بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தொழுகை என்பது நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஒரு அடியானிடத்திலே முதலாவது விசாரிக்கிற வணக்கமாக இருக்கிறது. எனவே தொழுகையை நாம் உரிய முறையிலே கடைபிடிக்க வேண்டும். தொழுகையில் ஏற்படுகின்ற தவறுகளை நாம் சரி செய்து அந்த தொழுகையில் தவறுகள் இடம்பெறாமல் அல்லாஹுக்காக இறையச்சத்தோடு அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். தொழுகையில் நாம் விடக்கூடிய சில தவறுகளை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வரிசையிலே முதலாவது ஒரு அடியான் தொழுகையை ஆரம்பிக்கும் போது தொழுகையை நின்று ஆரம்பிக்க வேண்டும். இம்ரான் இப்னு ஹுசைன் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அவர் சுகையினமாக இருக்கிற காரணத்தினால் அல்லாஹுடைய தூதரிடத்திலே தொழுகையை பற்றி கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரே, எனக்கு சுகையினமாக இருக்கிறது, நான் தொழுகையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லி காயிமன், நீங்கள் நின்று தொழுது கொள்ளுங்கள். ஃபஇன் லம் தஸ்ததி ஃபகாயிதா, உங்களால் நின்று தொழ முடியவில்லை என்றால் அமர்ந்து தொழுது கொள்ளுங்கள். ஃபஇன் லம் தஸ்ததி ஃபஅலா ஜம்ப், உட்கார்ந்து கூட தொழ முடியவில்லை என்றால் உங்களுக்கு வசதியான அமைப்பில் நீங்கள் உறங்கிக் கொண்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு வழிகாட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, தொழுகையை ஒரு மனிதன் நின்றுதான் ஆரம்பிக்க வேண்டும், கடைசி வரைக்கும் நின்று தொழ வேண்டும். ஒருவரால் நின்று தொழ முடியவில்லை என்றால், அவரால் நிற்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால் அவர் உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. யார் உட்கார்ந்து தொழ வேண்டும் என்று நாம் பார்க்கிற போது, ஒருவர் அவரால் நிற்கவே முடியாது என்கிற நிலை ஏற்படுகிற நேரம் அவரால் உட்கார்ந்து தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதே நேரம் அதிகமானவர்கள் தொழுகைக்காக நடந்து வருகிறார்கள், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நடந்து வருகிறார்கள். சஃபிலே உட்கார்ந்த நிலையில் தொழுகையை ஆரம்பிக்கிறார்கள். கேட்டால் எங்களால் அதிகமாக கூடிய நேரம் நிற்க முடியவில்லை, முடியாமல் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படியான சந்தர்ப்பங்களில் எப்படி தொழுகையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிற போது, ஒருவருக்கு மொத்தமாகவே நின்று தொழுவதற்கு முடியவில்லை என்றால் அவர் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து தொழுவதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் ஒருவருக்கு பகுதி அளவில் நின்று தொழுவது சிரமமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. அப்படியானவர்கள் தொழுகையை நின்றுதான் ஆரம்பிக்க வேண்டும். தொழுகையை அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பித்து நின்று தொழுகின்ற ஒருவர் அவர் அதிகமான நேரம் நிற்பதற்கு முடியவில்லை என்றால் அந்த நேரத்திலே உட்கார்ந்து விட வேண்டும். மாறாக தொழுகையை ஆரம்பிக்கும் போதே சஃபிலே உட்கார்ந்து அல்லாஹு அக்பர் என்ற தொழுகையை ஆரம்பிப்பது நம்முடைய தொழுகையை பாழாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. ஏனென்றால் நடந்து செல்லக்கூடியவர், தொழுகைக்காக நடந்து செல்லக்கூடியவர், அவர் நடந்து சென்று உட்கார்ந்து தொழுகை ஆரம்பிப்பது என்பது இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கூடிய நேரம் நிற்க முடியவில்லை என்றால் அவரால் முடியுமான வரை நின்று தொழ வேண்டும். முடியாத சந்தர்ப்பத்தில் அவர் கதிரையிலே அல்லது தரையிலே உட்கார்ந்து தொழுது கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டலாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, நம்மில் அதிகமானவர்கள் விடக்கூடிய தவறு, தொழுகையை ஆரம்பிக்கும் போதே உட்கார்ந்து விடுவார்கள். உட்கார்ந்த நிலையிலே தொழுதுவிட்டு தொழுகை முடிந்ததற்கு பிறகு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சிரமம் இல்லாமல் தாராளமாக எழுந்து பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்வதை பார்க்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, அப்படி இல்லாமல் முடியுமானவரை நின்று தொழுகை ஆரம்பிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு நிமிடம் 2 நிமிடங்கள் தொடர்ச்சியாக நிற்க முடியுமாக இருந்தால் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி தொழுகையை ஆரம்பித்து விட்டு 2 அல்லது 1 நிமிடம் நின்று விட்டு முடியாமல் போகிற போது உட்கார்ந்து விட வேண்டும். மீண்டும் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று ருக்குவுக்கு செல்கிற போது அவர் எழுந்து மீண்டும் நிலையில் நின்றவாறு ருக்குவுக்கு செல்ல வேண்டும். இப்படி முடியுமானவரை தொழுகையின் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் நின்று தொழ வேண்டும். முடியாத சந்தர்ப்பத்தில் உட்கார்ந்து தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற இப்படியான வழிகாட்டலை நம்முடைய தொழுகைகளிலே நாம் கடைபிடித்து நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையையும் ஃபர்லான அல்லது நஃபீலான உபரியான எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் இஸ்லாம் காட்டித் தருகிற அமைப்பிலே நாம் தொழுகிற போது அல்லாஹு தாலா நிச்சயமாக நம்முடைய தொழுகைகளை கபூல் செய்வான். நாளை மறுமையில் தொழுகையை பற்றி விசாரிக்கிற போது நாம் நம்முடைய தொழுகையை முறையாக நிறைவேற்றிய சாலிகான அடியார்களாக அல்லாஹுவிடத்தில் பதிலளிப்பதற்கு, அல்லாஹுடைய அந்த விசாரணையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வான். எனவே அப்படியான சிறந்த மார்க்கம் சொல்லித் தருகிற அடிப்படையில் நம்முடைய தொழுகைகளை அமைத்து நாளை மறுமையில் வெற்றி பெறுகின்ற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.